Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீட்டடி மனைகள் விற்பனைக்கு திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு செல்லும் நேஷ்னல் ஹைவே ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளது. Highway city main பைபாஸ் road மேலே இந்த இடம் இருக்குது. தார் ரோடு வசதி, மின் இணைப்பு வசதி மற்றும் பஸ் ஸ்டாப் வசதியும் உள்ளது. சுற்றுலா தலமான கொடைக்கானல் செல்லும் வழியில் தாங்க இந்த இடம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வீட்டு கட்டுவதற்காகவும் இடம் வாங்குறவங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு விலை உயர்விற்கான இடம்தான் இது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை 850 முதல் ஆரம்பம். நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு எந்த திசையில் உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கோ அந்த இடத்த நீங்கள் முன்பதிவு செய்து பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம் தாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.